பிரபல நடிகர் ரவிமோகனின் வீட்டிற்கு தற்பொழுது தனியார் வங்கி நிர்வாகத்தினால ஜப்தி நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இதன் மூலம் அவர் வசிக்கும் சொகுசு வீடு கடன் செலுத்தாத காரணத்தினால வங்கி நிர்வாகம் கடைசியா எடுத்த நடவடிக்கை இதுதான்னு தகவல் தெரிவிக்குது. நடிகர் ரவிமோகன் கடந்த சில காலங்களாக தனியார் வங்கியிடம் வீடு வாங்கியதற்கான கடன் தொகையை பூர்த்தி செய்யவில்லை. இதனால வங்கியின் கோரிக்கை பல முறையும் புறக்கணிக்கப்பட்டுச்சாம். கடைசியாக இந்த நிலைமை குறித்து வங்கி நிர்வாகம் தீவிரமாக நடவடிக்கை எடுத்துச்சு. அந்த வீட்டில் ஜப்தி நோட்டீஸ் ஒட்டி சட்டப்படி நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. சொகுசு பங்களா என்ற பெயர்ல ஈசிஆர் பகுதியில் அமைந்துள்ள இந்த வீட்டிற்கு வங்கி ஊழியர்கள் நேரில் வந்து ஜப்தி நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டிற்கு உரிமையுள்ள ரவிமோகனுக்கு கடன் தொகையை உடனடியாக செலுத்துமாறு வங்கி கடுமையான நிபந்தனை வச்சிருக்கான். தனியார் வங்கியின் இந்த நடவடிக்கைக்கு முன்பாக ரவிமோகன் தனது மனைவியை விவாகரத்து செய்ய போகிறார் என அறிவித்தார். இந்த விவகாரம் காரணமாக தான் அவர் வீட்டிற்கே செல்லாம இருக்கிறார்னு சொல்றாங்க. இதனாலேயே அவர் கடன் தொகையை செலுத்தவில்லை எனவும் சிலர் தெரிவிக்கிறாங்க.